சந்தர்ப்பத்திலே கொழும்பிலே கொழும்பிலே ஒரு பிரபலமான மகளிர் பாடசாலைக்கு முன்னாலே கொழும்பில் வாழக்கூடிய பிரபலமான பிரபலமான அந்த பாடசாலையிலே படித்த ஒரு மாணவிக்கு நிகழ்ந்த அநீதி காரணமாக பெற்றோர்கள் பழைய மாணவர்கள் சமூக ஆர்வலர்கள் அரசியல்வாதிகளுக்கு அப்பாட்டப்பட்ட முறையில் கூடியிருக்கிறார்கள் அவர் கலாக்காரர்கள் அல்ல இங்கே போலீஸ் துறை சார்ந்த பிரதி அமைச்சர் இங்கே இருக்கிறார் சுனில் பட்ட இருக்கிறார் அவர் கொண்டு வர விரும்புகிறேன் அவர் கலைக்காரர்கள் அல்ல பயங்கரவாதிகளும் அல்ல அவர்கள் ஆயுத போராளிகளும் அல்ல தங்கள் பிள்ளைகள் நிகழ்ந்த அந்த அநீதியை தட்டிக்கதற்காக பொறுக்க முடியாமல் வந்து நியாயத்தை கேட்டு நிற்கிறார்கள் ஆகவே அவர்களுக்கு எதிராக அங்கே போலீஸ் உங்களது போலீஸ் கண்ணீர் புகை குண்டு கண்ணீர் புகை குண்டு லாரிகளையும் அதே போல் நீர்த்தார லாரிகளையும் நிறுத்தி வைப்பதாக அறிந்திருக்கிறேன் அதை பயன்படுத்த என்று திட்டவட்ட உருவாக்கி விரும்புகிறேன் அவர் கலைக்காரர்கள் அல்ல பயங்கரவாதிகளும் அல்ல தெரியா புரிந்து கொள்ளுங்கள் நியாயத்து கேட்டுவதற்கு பொறுமக்கள் அவ்வளவு அவ்வளவுதான் அடுத்து விஷயத்துக்கு வருகிறேன் அங்கே கடந்த பட இறுதியிலே தலைவர் அவர்களே அங்கு அந்த புறப்படமான பாடசாலையிலே ஒரு பதின பதினைந்து பதினைந்து ப்ளஸ் வயதை சேர்ந்த ஒரு ஒரு பெண் சிறுமி மாணவிக்கு ஒரு அநீதி கலந்திருக்கிறது அநீதியானது ஒரு பாலியல் சேஸ்டைக்கு உள்ளாக்கப்பட்டு அது காரணமாக அவருக்கு எதிராக அவர் அவர் சம்பந்தமாக அதை எடுத்து பேசிய பொழுது சம்பந்தமாக விசாரணை நடத்தப்பட்டு கல்வித் திரைக்கழ விசாரணை அதே போல் போலீஸ் விசாரணை நீதிமன்ற விசாரணை நடத்தப்பட்டு அந்த சம்பந்தப்பட்ட ஒரு ஆசிரியர் கைது செய்யப்பட்ட பிறகு பிள்ளைகள் விடுவிக்கப்பட்டிருக்கிறான் நினைக்கிறேன் அது சம்பந்தம் சார் நடந்து கொண்டிருக்கின்றது அது ஒன்று அதே வேளையிலே அதற்கு பிறகு அந்த பெற்றோர் அந்த பிள்ளை பெற்றோர்கள் அதிருப்தி அடைந்து தன் பிள்ளையின் நலன் கருதி அவரை வடகொழும்பில் ஒரு பாடசாலையிலே சேர்த்து மனைவியாக பயன்பா மனைவியாக படிக்க வைத்திருக்கிறார்கள் அதே நேரத்தில் அந்த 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 பாடத்தை படிக்கும் அதே வேளையிலே அங்கே இருக்கக்கூடிய வடகொழும்பில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் டியூஷன் தனியார் வகுப்பில் நடத்தக்கூடிய ஒரு வகுப்பில் ஒரு நிறுவனத்திலே கூட அவர் சென்று பாடப்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது சில மாதங்களுக்கு பிறகு அது அந்த முதல் சமூகம் நடந்த சில மாதங்களுக்கு பிறகு அந்த அந்த தனியார் பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனர் ஆசிரியர் அந்த பிள்ளையை பலர் மணியில் அவமானப்படுத்தி அவமானப்படுத்தியிருப்பதாக செய்தி வந்திருக்கிறது அதாவது நீர் அது ஏகனே பாடசாலையில் பிள்ளை நட சிம்ம சம்பவம் நடந்தது தானே என்று சொல்லி அந்த பிள்ளையை அவமானப்படுத்தியிருக்கிறார் அதனால் பாரிய மன உளைச்சலுக்கான அந்த பிள்ளை சமையல் சில நாட்களுக்கு பிறகு தான் பசுப்பிடத்தில் இருந்து ஏழாம் ஆடி குதித்து தற்கொலை செய்தி இருந்துவிட்டது பெரிய பெரிய செய்தி அது பெரிய ஒரு சுகமான செய்தி அது பதிவிடக்கூடாது ஆகவே தான் அந்த அந்த முதலிலே இன்றைக்கு வடகிழக்கு பகுதியில் பகுதியிலிருந்து கிளம்பிய மக்கள் திரள் அப்பாய் மக்கள் பெற்றோர்கள் பழைய மாணவர்கள் சமூக ஆர்வலர்கள் சேர்ந்து ஊர்வலமாக வந்து அந்த கொட்டாஞ்சனை அந்த தனியார் பல் தனியார் வகுப்பு நடத்தும் அந்த நிலையத்துக்கு முன்னாலே சென்று ஆர்ப்பாட்டம் செய்து அமைதி ஆர்ப்பாட்டம் செய்து பிறகு பிள்ளைங்க வீட்டுக்கு சென்று அங்கிருந்து வண்டி பேருந்துகளில் வந்து இங்கே இந்த தென்கொழும்பிலே பாடசாலையும் சென்று ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றனர் இப்படி ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது அங்கே வந்த கல்வி இலாக்கத்துறை சார்ந்தவர்கள் இது

போலீஸ் மற்றும் கல்வி இலக்கா சார்ந்த அதிகாரம் நியமித்து விசேட கமிட்டியை நியமித்து குழு நியமித்து விசாரிக்க வேண்டும் கேட்டுக்க விரும்புகிறேன் ஆகவே நான் பாருங்கள் எனக்கு தென் கொழும்பிலே இருக்க பாடசாலை பெயர் தெரியும் பிள்ளையின் பெயர் தெரியும் தந்தையின் பெயர் தெரியும் தாயின் பெயர் தெரியும் வட வடகொழும்பியில் பாடசாலை பெயர் தெரியும் எதையும் சொல்லவில்லை நான் கண்ணியமாக அரசு செய்கிறேன் நான் சொல்லவில்லை அது சரியல்ல ஆனால் ஒன்றையோடு சொல்ல வேண்டும் அந்த பிள்ளை வடகொழும்பிலே இருந்தது பொழுது படித்த பொழுது தனியார் பாடசாலையின் அதிபர் நிறுவனர் கட்சி சார்ந்தவர் உங்களை கட்சியின் வடகெலும்பு அமைப்பாளர்வார் மறந்துவிட வேண்டாம் ஆகவே தான் சந்தேகம் இருக்கிறது மக்களுக்கு சந்தேகம் நியாயம் தான் இது அதை போடுவான் சந்தேகம் இருக்கிறது அதே மருதில் கொண்டு தயவு செய்து நீங்கள் அதை கவனம் கொண்டு எடுத்துக்கொண்டு நியாயமான விசாரணை அரசு அழுத்த விழாவில் நடை நடைபெறும் நடைபெற்று பிள்ளைக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் பிள்ளை உயிரை பெ கொண்டுவிட முடியாது அது பிள்ளை தாய் பெற்றோர்கள் சோகத்தை மறக்க முடியாது அது அடுத்து முடியாது கால்ந்த பைசூடியாக ஆனால் இத்தகைய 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 ஒரு கொடுமை இன்னொரு பிள்ளை நடந்துவிடக்கூடாது என்பதனால் தான் ஆயிரம் மக்கள் கூடி அங்கே உருளவு வந்து கொண்டிருக்கிறார் மழை நடந்து கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே அதை செய்து முடிக்க வேண்டும் என்று வேண்டும் தயவு செய்து அரசாங்கம் பொறுப்பு இங்கே இருக்கிறது இங்கே பிரதமர் துணைஸ்வரிசான் பிரதி அமைச்சர் இங்கே இருக்கிறார் இங்கே மகளிர் பெண்கள் அந்த அமைச்சர் இங்கே அமர்ந்திருக்கிறார் ஆகவே அரசாங்கம் அமைச்சர் இங்கே இருக்கிறார்கள் கவனத்துக்கு கொண்டு வருவார்கள் நான் நாகரிகம் பேசுகிறேன் நான் யாரையும் குற்றச்சாட்டவில்லை இதே கடந்த ரெண்டு தினம் முன்னாலே தான் தேர்தல் தேர்தல் நடைபெற்றது பெண்மான் தேர்தல் காலத்தில் இதை எடுத்து நான் பேசி அரசியலாக தேடி தேடவில்லை நான் கண்ணியமாக இருந்து கொண்டேன் அது கண்ணியம் அதே கண்ணியம் அதே நியாயம் நேர்மை அரசாங்கத்தில் இருக்கும் என்று நம்புகிறேன் நன்றி தமிழ் தந்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்